வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையே இன்று மாலை ஐந்து மணி முதல் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையேயான ராணுவ அதிகாரிகள் நிலையிலான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாளை மறுநாள் நடைபெறும் என்று வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தை எந்த வடிவிலும் ஏற்பதில்லை என்ற நிலைப்பாட்டில் இந்தியா உறுதியுடன் செயல்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். தமிழகத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் அனைவருக்கும் முழு உடல் பரிசோதனை செய்வதற்கான முகாம்கள் விரைவில் நடத்தப்பட உள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இனி விரிவான செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையே இன்று மாலை ஐந்து மணி முதல் போர் நிறுத்தம் மேற்கொள்ள மத்திய அரசு ஒப்புக் கொண்டுள்ளதாக வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். இன்று மாலை செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இன்று மாலை பாகிஸ்தானின் ராணுவ தலைமை இயக்குநர் இந்தியாவின் ராணுவ தலைமை இயக்குநரை தொடர்பு கொண்டு போர் நிறுத்தம் குறித்து பேசியதாக தெரிவித்தார். இந்த பேச்சுவார்த்தையின் அடிப்படையில் இன்று மாலை ஐந்து மணி முதல் வான்வழி, தரைவழி மற்றும் கடல் மார்க்கமான அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்தி வைக்க முடிவு செய்யப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இரு நாடுகளுக்கும் இடையேயான ராணுவ நடவடிக்கைகள் குறித்த பேச்சுவார்த்தை மீண்டும் நாளை மறுநாள் நண்பகல் பனிரண்டு மணிக்கு நடைபெற உள்ளதாகவும் திரு விக்ரம் மிஸ்ரி கூறினார்.
The uh, Director General of Military Operations of Pakistan called the Director General of Military Operations of India at fifteen thirty-five hours this earlier this afternoon. Uh, it was agreed between them that both sides would stop all firing and military action on land and in the air and sea with effect from seventeen hundred hours Indian Standard Time today. Instructions have been given on both sides to give effect to this understanding. The Directors General of Military Operations will talk again on the twelfth of May at twelve hundred hours. Thank you.
இதனிடையே வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் இந்த போர் நிறுத்தம் தொடர்பாக வெளியிட்டுள்ள தகவலில் அனைத்து ராணுவ நடவடிக்கைகளையும் நிறுத்தி வைப்பதில் இருதரப்பிலும் உடன்பாடு ஏற்பட்டுள்ளதாக தெரிவித்தார். பயங்கரவாதத்தை எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதில் இந்தியா உறுதியுடன் இருப்பதாக தெரிவித்த அவர், பயங்கரவாத நடவடிக்கைகள் எந்த வடிவில் வந்தாலும் அதனை ஒடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் எந்த மாற்றமும் இல்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பாதுகாப்புக்கும் இறையாண்மைக்கும் எதிரான தகவல்களை பதிவிடும் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சமூக வலைதள கணக்குகளை மத்திய அரசு முடக்கியுள்ளது. தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் இந்த பணியை இருபத்தி நான்கு மணி நேரமும் கண்காணித்து வருவதாக அத்துறைக்கான இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் தெரிவித்துள்ளார். பாகிஸ்தானுக்கு எதிராக இந்திய ராணுவத்தின் நடவடிக்கைகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சென்னையில் இன்று பேரணி நடைபெற்றது. முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் விடுத்த அழைப்பின் பேரில் பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள், மாணவர்கள், தேசிய மாணவர் படையினர், பொதுமக்கள் இதில் கலந்து கொண்டனர். சென்னை மெரினா கடற்கரையில் மாநில காவல்துறை தலைவர் அலுவலகத்திலிருந்து தொடங்கிய இப்பேரணி போர் நினைவுச் சின்னம் அருகே நிறைவு பெற்றது. சிவில் பாதுகாப்பு சைரன் ஒலியை ஊடகங்கள் தங்களது நிகழ்ச்சிகளில் பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு மத்திய அரசு அறிவுறுத்தியுள்ளது. இந்த சைரன் ஒலியை நிகழ்ச்சிகளில் பயன்படுத்துவதால் அதன் முக்கியத்துவம் மக்களுக்கு தெரியாமல் போக வாய்ப்புள்ளதாகவும் மத்திய அரசு கூறியுள்ளது. அசாதாரண போர் சூழலில் மட்டும் இந்த ஒலி எழுப்பப்பட்டால் மக்கள் விழிப்புடன் பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள அவர்களுக்கு உதவியாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி துறைமுகத்தில் போர் பாதுகாப்பு ஒத்திகை இன்று நடைபெற்றது. மாவட்ட ஆட்சியர் திரு இளம் பகவத் தலைமையில் நடைபெற்ற இப்போர் ஒத்திகையில் தேசிய பேரிடர் மேலாண்மை வீரர்கள், தீயணைப்பு மற்றும் காவல்துறையினர், என் சி சி மாணவர்கள் கலந்து கொண்டதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
மத்திய உள்துறை அமைச்சகத்தின் உத்தரவின் பேரில் தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகத்தில் போர் பாதுகாப்பு ஒத்திகை நடைபெற்றது. இதில் போர் நடைபெறும் காலத்தில் துறைமுகத்தில் நிறுத்தப்பட்டிருக்கும் கப்பல்கள் மீது போர் தொடுக்கும் போது தீப்பற்றி எரியும். அப்போது கப்பலில் இருக்கும் ஊழியர்கள் மற்றும் மக்களை எவ்வாறு காப்பாற்ற வேண்டும், போரில் காயப்படும் வீரர்களை எவ்வாறு மீட்பது, அவசர நிலையில் என்னென்ன வழிமுறைகளை செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பல்வேறு ஒத்திகைகள் நடத்தி காட்டப்பட்டன. தூத்துக்குடி பாதுகாப்பு படை வீரர்கள், மத்திய தொழில் பாதுகாப்பு படை வீரர்கள், தேசிய பேரிடர் மேலாண்மை வீரர்கள், தீயணைப்பு துறையினர், காவல்துறையினர், தேசிய மாணவ மாணவியர்கள் மற்றும் தன்னார்வலர்கள் என இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இணைந்து இந்த போர் ஒத்திகையை தத்ரூபமாக செய்து காட்டினர். தூத்துக்குடி மாவட்ட செய்தியாளர் ஏ லக்ஷ்மணன்.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
இஸ்லாமியர்களின் நலன் காக்கும் வக்ஃப் திருத்தச் சட்டம் ஏழை இஸ்லாமியர்கள் மற்றும் மகளிர் நலனுக்கானது. வக்ஃப் நிர்வாகத்தில் வெளிப்படைத்தன்மை, அனைத்து இஸ்லாமிய பிரிவுகளுக்கும் பிரதிநிதித்துவம், மகளிர் பிரதிநிதித்துவம் கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆவணங்கள் டிஜிட்டல் மயமாக்கம், வக்ஃப் வாரியங்கள் மற்றும் உள்ளூர் நிர்வாகங்களுக்கிடையேயான ஒருங்கிணைப்பை மேம்படுத்துதல், மத வழிபாடு தொடர்பான நிர்வாகத்தில் இஸ்லாமியர்கள் மட்டுமே இடம்பெறுவர். வக்ஃப் சொத்துகள் முறையாக பயன்படுத்தப்படுவதை உறுதி செய்தல், இஸ்லாமியர்களின் நலன் மற்றும் மேம்பாட்டிற்காக வக்ஃப் வருவாயை அதிகரித்தல். இந்த திருத்தச் சட்டம் சமூக நீதிக்கானது. வளர்ச்சியடைந்த இந்தியாவுக்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் மக்கள் நலத்திட்டங்கள்.
தமிழகத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் அனைவருக்கும் முழு உடற்பரிசோதனை செய்வதற்கான முகாம்கள் விரைவில் நடத்தப்பட உள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். சென்னை சைதாப்பேட்டையில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், முப்பது வகையான பரிசோதனைகள் இந்த முகாமில் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவித்தார்.
மாஸ்டர் ஹெல்த் செக்கப் என்கின்ற அந்த திட்டம், முழு உடற் பரிசோதனை அனைத்து மக்களும் செய்து கொள்வது என்பது பொருளாதார ரீதியாக இயலாத காரியம். எனவே இதை கருத்தில் கொண்டு ஒட்டுமொத்த மக்களும் இந்த முழு உடற் பரிசோதனையை தெரிந்து கொள்வது, அவருடைய உடலில் இருக்கிற நோய் பாதிப்புகளுக்கு தீர்வு காண்பது என்கின்ற வகையில் மிக விரைவில் தொடங்கப்படவிருக்கிற அந்த திட்டத்தின்படி பதினேழு வகையான சிறப்பு மருத்துவங்கள், முப்பது வகையான பரிசோதனைகள் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. முழு உடல் பரிசோதனைக்கு தேவையான ஒட்டுமொத்த பரிசோதனைகளும் இந்த முகாமில் மேற்கொள்ளப்படவிருக்கிறது. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் அவர்களுக்கான அடையாள அட்டைகள் அவர்களுக்கு இங்கேயே பரிசோதனை செய்து எத்தனை சதவிகிதம் அவர்களுக்கு அந்த பாதிப்பு இருக்கிறது என்பதை மருத்துவர்களின் வாயிலாக கண்டறிந்து இங்கேயே தரப்படவிருக்கிறது. புதிய இந்த திட்டம் மிக விரைவில் தொடங்கி வைக்கப்படவிருக்கிறது.
தமிழகத்தில் ஏழை எளிய மக்களுக்கு தலா மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பீட்டில் வீடுகள் கட்டித்தரப்படுவதாக மாநில அமைச்சர் திரு மனோ தங்கராஜ் தெரிவித்துள்ளார். கன்னியாகுமரி மாவட்டம் செண்பகராமன் புதூரில் மாநில அரசின் திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு வீடுகளை வழங்கி பேசிய அவர், கன்னியாகுமரி மாவட்டத்தில் நடப்பாண்டில் மேலும் இரண்டாயிரம் வீடுகள் கட்டித்தரப்பட உள்ளதாக தெரிவித்தார். மலைவாழ் பழங்குடியினர் இருநூற்று ஐம்பத்து ஏழு பேர் இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறுவதாகவும் திரு மனோ தங்கராஜ் கூறினார். மாவட்டச் செய்திகள். தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ஸ்ரீ சங்கர ராமேஸ்வரர் கோவிலின் சித்திரை தேரோட்டத்தை மாநில அமைச்சர் திருமதி கீதா ஜீவன் இன்று காலை தொடங்கி வைத்தார். திருவண்ணாமலையில் நாளை சித்ரா பௌர்ணமியையொட்டி பக்தர்களின் பாதுகாப்பு கருதி பேருந்து நிலையம், ரயில் நிலையம் மற்றும் பக்தர்கள் கூடும் பல்வேறு இடங்களில் வெடிகுண்டு நிபுணர்கள் தீவிர சோதனை மேற்கொண்டனர். நாமக்கல் மாவட்டம் போதுப்பட்டியில் உள்ள நகர்ப்புற நலவாழ்வு மையத்தில் மருந்துப் பொருட்களின் இருப்பு குறித்தும் பராமரிக்கப்படும் முறை குறித்தும் ஆட்சியர் திருமதி உமா ஆய்வு மேற்கொண்டார். சேலம் மாவட்டத்தில் முன்னூற்று எழுபத்தைந்து தனியார் பள்ளி மற்றும் கல்லூரி வாகனங்களில் ஆட்சியர் பிருந்தா தேவி இன்று ஆய்வு மேற்கொண்டார். திருவள்ளூர் மாவட்டத்தில் தனியார் பள்ளி வாகனங்களை இன்று ஆய்வு செய்த ஆட்சியர் திரு பிரதாப் ஓட்டுநர்கள் சாலை விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். கும்பகோணம் சாரங்கபாணி சுவாமி கோவிலின் சித்திரை தேரோட்டம் இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. நாமக்கல் மாவட்டத்தில் கலை பண்பாட்டுத்துறையின் சார்பில் நடைபெற்ற கோடைக்கால கலைப்பயிற்சி முகாம் இன்றுடன் நிறைவு பெற்றது. விளையாட்டுச் செய்திகள். ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இன்று நடைபெற்ற ஆடவர் ஒற்றையர் பிரிவு அரையிறுதி ஆட்டத்தில் அவர் ஆறு நான்கு, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் இந்தியாவின் பிரஜ்வால் தேவை வென்றார்.
உலகக்கோப்பை வில்வித்தைப் போட்டியில் இந்தியா மேலும் ஒரு தங்கம் மற்றும் ஒரு வெண்கலப் பதக்கத்தை வென்றது. ஷாங்காயில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் பிரிவு இறுதி ஆட்டத்தில் மதுரா தாமன் கனோன்கர் நூற்று முப்பத்தொன்பது நூற்று முப்பத்து எட்டு என்ற புள்ளிக்கணக்கில் அமெரிக்காவின் கார்சன் ரஹேவை வென்று தங்கப்பதக்கத்தை கைப்பற்றினார். ஆடவர் பிரிவில் ரிஷப் யாதவ் தென்கொரியாவின் கிம் ஜுங்கோவை வென்று வெண்கலப் பதக்கத்தை கைப்பற்றினார். இப்போட்டியில் இந்தியா இரண்டு தங்கம், ஒரு வெள்ளி, ஒரு வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இந்தியா பாகிஸ்தான் இடையே இன்று மாலை ஐந்து மணி முதல் போர் நிறுத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இரு நாடுகளுக்கும் இடையேயான ராணுவ அதிகாரிகள் நிலையிலான அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாளை மறுநாள் நடைபெறும் என்று வெளியுறவுத்துறை செயலர் திரு விக்ரம் மிஸ்ரி தெரிவித்துள்ளார். பயங்கரவாதத்தை எந்த வடிவிலும் ஏற்பதில்லை என்ற நிலைப்பாட்டில் இந்தியா உறுதியுடன் செயல்படும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். தமிழகத்தில் இருபத்தைந்து கோடி ரூபாய் செலவில் அனைவருக்கும் முழு உடல் பரிசோதனை செய்வதற்கான முகாம்கள் விரைவில் நடத்தப்பட உள்ளதாக மாநில மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். ஈரானில் நடைபெற்று வரும் சர்வதேச டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் கரண் சிங் இறுதி ஆட்டத்திற்கு முன்னேறியுள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.